சென்னை மாநகர காவல்துறை என்னை கைது செய்ய வந்திருக்கு நான் இன்னும் கதவை திறக்கல வழக்கறிஞர்கள் வரட்டும்னு சொல்லிட்டு வெயிட் இருக்கேன் உடனே தரங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க ஒரு ஒரு மாதம் முன்னாடி அக்டோபர் எண்டில் ஒரு சம்மன் ஒன்று வந்துச்சு ஆதம்பாக்கம் ஸ்டேஷன்லேருந்து நீங்கள் இந்த வழக்குக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன வழக்கு அப்படின்ட்டு எடுத்து பார்த்தா அண்ட் ஃபாலோ அப்படின்ட்டு ஒரு படத்தோட தயாரிப்பாளர் புருஷோத்தமன் என்பவர் இருபத்தேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று என்னை முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று என்னை அலுவலகத்துக்கு வந்து பார்த்து எனக்கு வந்து நீங்கள் என்னை என்னை பற்றி தப்பாக பேசிட்டீங்க அந்த வீடியோவில் அந்த வீடியோவை நீக்குங்க அப்படின்ட்டு சொன்னதாகவும் நான் மாலதி அலுவலகத்தில் இருந்தவங்க எல்லாரும் சேர்ந்து அவனை அடித்து இன்னும் பத்து லட்சம் கொடுத்தா தான் வீடியோ நிற்குவேன் அப்படின்னு சொன்னதாகவும் அவன் கையில் வச்சிருந்த ஒரு ரெண்டு லட்ச ரூபாயை பிடுங்கிகிட்டதாகவும் ஒரு எஃப்ஐஆர் அப்படின்னு அலிகேஷன் அப்படின்றது தெரிய வந்துச்சு உடனே நான் அந்த சம்மனுக்கு பதில் சொல்லும் விதமாக இது முழுக்க முழுக்க பொய் வழக்கு இப்படி ஒரு சம்பவமே நடக்கலை நீங்கள் சொல்கிற அந்த புருஷோத்தமன்றாலோ யாரோ வரவே இல்லை இதை என்னோடய விளக்கமாக ஏற்றுக்குங்கன்னு சொல்லிட்டு ஒரு கடிதம் பதில் கடிதம் நான் அனுப்பிச்சிட்டேன் நவம்பர் ஒன்று அன்னைக்கு நான் அந்த ரிப்ளை அனுப்பிச்சிருக்கேன் அதுக்கப்புறம் இது வரைக்கும் எந்த விதமான ஆக்ஷனும் போலீஸ் சைட்லேருந்து இல்லை நேற்று நைட்டு சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் திரு அருண் அவர்கள் பினாமி நிறுவனத்தின் மூலம் ஏகப்பட்ட முதலீடுகளை செய்திருக்கிறார்கள் என்ற விவரங்களை வெளியிட்டதும் விடிய காத்தாலே இதே வழக்கில் கைது செய்வதற்கு வந்திருக்கிறாங்க வழக்க வந்த பிறகு தான் கதவை திறக்க முடியும் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன் உங்களுக்கான அப்டேட்